Welcome. வாங்க படிக்கலாம்.
உயிர் எழுத்துக்கள். ஆ அம்பு. ஆ இம் பு அம்பு. ஆ ஆடாதோடை. ஆ டா தோ டை ஆடாதோடை. ஈ இசை. ஈ சை இசை. ஈ ஈகை. ஈ கை ஈகை. உ உணவு. உ ந உ உணவு. ஊ ஊர்வலம். ஊ இர் வ ல இம் ஊர்வலம். ஏ எலி. ஏ லி எலி. ஏ ஏலம். ஏ ல இம் ஏலம். ஐ ஐயம். ஐ ய இம் ஐயம். ஓ ஒற்றை. ஓ இர் ரை ஒற்றை. ஓ ஓணம். ஓ ந இம் ஓணம். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். ஆய்த எழுத்து. அக் எஃகு. ஏ அக் கு எஃகு.
Thank you.